நண்பர்களே, இன்று செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள். தற்பொழுது ஹமாஸ் போராளிகளிடமிருந்து கடுமையான எதிர்ப்பை எதிர்கொண்டிருக்கின்றன இஸ்ரேலிய படைகள். ஆயிரக்கணக்கான உயிரிழப்புகள் இஸ்ரேலிய படைகளுக்கு ஏற்பட்டிருக்கின்றன. ஹமாஸ் போராளிகள் கெரில்லா தந்திரோபாயங்களுக்கு மாறியிருக்கிறார்கள். இஸ்ரேலிய துருப்புக்களை பதுங்கியிருந்து தாக்கியிருக்கின்றார்கள். சாதாரண உடையிலே வந்து தாக்கியிருக்கின்றார்கள். சாலைகள் மற்றும் கட்டிடங்களில் வெடி பொருட்களை வைத்து வெடிக்க வைத்திருக்கின்றார்கள். முன்னாள் இஸ்ரேலிய உளவுத்துறை வட்டாரங்கள் சொல்கின்றன, கிட்டத்தட்ட பதினையாயிரம் ஹமாஸ் போராளிகள் காசாவை பாதுகாக்க உறுதியாக செயல்பட்டு வருவதாக மதிப்பிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் நடவடிக்கைகளை தொடர்வதால் மோதல் தற்பொழுது தீவிரமடைகிறது. இஸ்ரேலிய தாங்கிகள் காசா நகரத்துக்குள் முழு கட்டுப்பாட்டை நோக்கி நுழைந்திருக்கின்றன. இது மிகப்பெரிய போராக வெடிக்கப் போகிறது. இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பாதிப்பும் இருக்க போகிறது. இஸ்ரேல் இந்த நடவடிக்கைகளை தொடர்வதால் மோதல் தீவிரமடைந்து வருகிறது. அதே நேரத்தில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பணைய கைதிகளை பாதுகாப்பதற்கான எந்த ஒப்பந்தத்திலும் கையெழுத்திட மறுத்திருக்கிறார். இது அதிக ஆபத்துகளை ஏற்படுத்தி இருப்பதாக இஸ்ரேலியர்கள் கருதுகின்றார்கள். இப்பொழுது ஹமாஸ் ஒரு புதிய புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேல் காசா நகரத்தை அழிக்கும் பொழுது நாற்பத்தி எட்டு கைதிகளின் பிரியாவிடை படத்தை ஹமாஸ் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேலில் இது மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நெதன்யாகுவுக்கு எதிராக யூதர்கள் திரும்பி இருக்கின்றார்கள். பாலஸ்தீன குழு ஒரு விரிவாக்கப்பட்ட இஸ்ரேலிய தரைப்படை படையெடுப்புக்கு எதிர்கொள்ள தயாராகி இருக்கின்றார்கள். வான்வெளி தாக்குதலில் காசாவில் உள்ள கைதிகளின் பாதுகாப்பை அச்சுறுத்துவதாக ஹமாஸ் சொல்கிறது. இஸ்ரேலிய ராணுவம் முற்றுகையிடப்பட்ட பகுதியின் மிகப்பெரிய நகர்ப்புற மையத்தை தொடர்ந்து அழித்து கைப்பற்றி வரும் நிலையில் காசாவில் உள்ள நாற்பத்தி எட்டு இஸ்ரேலிய கைதிகளின் பிரியாவிடை படத்தை ஹமாஸின் ஆயுத பிரிவு வெளிப்படுத்தி இருக்கிறது. ஹமாஸ் வெளியிட்ட படம் தற்பொழுது உலகளாவிய ரீதியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நெதன்யாகுவின் மறுப்பு, அதாவது கைதிகளை, அதாவது பணைய கைதிகளை திருப்பி எடுப்பது தொடர்பாக நெதன்யாகுவினுடைய மறுப்பு மற்றும் ஜமீரின் இராணுவ தளபதியின் ஹமாஸ் கா ஹமாஸ் இயக்கத்தினர் சரணடைய வேண்டும் என்கின்ற பிடிவாதம் காரணமாக காசா நகரில் இராணுவ நடவடிக்கை தொடங்கும் பொழுது ஒரு பிரியாவிடை படம் இது என்று அங்கு எழுதப்பட்டு இருந்தது. அந்த புகைப்படத்தின் புகைப்படங்களின் மீது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு காசாவில் இனப்படுகொலை போரை முடிவுக்கு கொண்டு வர ஹமாசுடன் எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் மீண்டும் மீண்டும் நிராகரித்து வருகிறார். இஸ்ரேலிய ராணுவ தலைவர் இயல் ஜமீர் தலைமையிலான விரிவடைந்து வருகின்ற தரை மற்றும் வான் தாக்குதல்களையும் இது குறிக்கிறது. அரசாங்கத்தின் காசா நகர வெற்றி, இஸ்ரேலின் காசா நகர வெற்றி திட்டங்களுக்கு பொது ஆட்சேபனைகளை பொதுமக்கள் வெளியிட்ட போதிலும் அது உறுதியாக செயல்படுத்தப்படவில்லை. முழு உலகமும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக இருக்கிறது. இஸ்ரேலிய அதிகாரிகள் காசாவில் கிட்டத்தட்ட இருபது கைதிகள் இன்னும் உயிருடன் இருப்பதாக நம்புகின்றார்கள். அதே நேரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் சொல்றார், இருபதுக்கும் குறைவானவர்கள் தான் உயிருடன் இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் நம்புகிறார். தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ட்ரம்ப் மற்றும் நெதன்யாகு ஆகியோர் உயிரோடு உள்ள மற்றும் இறந்த அனைத்து கைதிகளையும் திரும்ப கொண்டு வருவோம், ஹமாஸை அழிப்போம் என்று சூளுரைத்திருக்கின்றார்கள். ட்ரம்ப் தான் இந்த போரை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்றார். அதற்கான காரணத்தை நான் பின்னர் குறிப்பிடுகின்றேன். ஏற்கனவே எல்லோருக்கும் தெரிந்த விடயம்தான். ஆனால் தற்பொழுது முக்கியமான ஒரு விஷயம் நடைபெற்றிருக்கிறது. இஸ்ரேலிய தாக்குதல்கள் மற்றும் தரைவழி படையெடுப்பு தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின், அதாவது பணைய கைதிகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று ஹமாஸ் தொடர்ந்து எச்சரிக்கை செய்து வந்தது. சிலர் ஏற்கனவே இஸ்ரேலிய விமான குண்டுகளால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆயுதமேந்திய பலஸ்தீனிய குழுக்கள் காசா நகரத்தின் சுற்றுப்புறங்களில் சிதறி கிடக்கின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அதாவது கிட்டத்தட்ட பதினையாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் தொடர்ச்சியாக இஸ்ரேலோடு மோதிக்கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய இராணுவத்தோடு மோதிக்கொண்டிருக்கின்றார்கள். சனிக்கிழமை இன்று ஹமாஸின் அச்சுறுத்தல் வந்திருக்கிறது. அரசாங்கத்தை கண்டித்து போரை முடிவுக்கு கொண்டு வந்து அனைத்து கைதிகளையும் திரும்ப கொண்டு வர உடனடி மற்றும் விரிவான ஒப்பந்தம் ஒன்றுக்கு தயார் என்று சொல்கின்றார்கள். ஆனால் டெல் அவீவ் மற்றும் பிற நகரங்களில் தெருக்களில் மீண்டும் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு நெதன்யாகுவுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தி வருகின்றார்கள். இந்த மாத ஆரம்பத்தில் ஹமாஸ் இரண்டு இஸ்ரேலிய கைதிகளின் வீடியோவை வெளியிட்டது. இந்த நடவடிக்கை மே பார்த்தால் மேலும் இரண்டு மெலிந்த இஸ்ரேலிய கைதிகளின் காட்சிகளை ஒளிபரப்பிய ஒரு மாதத்துக்கு பிறகு அது வந்தது. அவர்களில் ஒருவர் தனது சொந்த கல்லறையை, அதாவது சொந்த கபரை தானே தோண்டிக் கொண்டிருப்பதாக அந்த வீடியோ சொன்னது. இந்த படங்கள், தற்பொழுது காட்டப்பட்ட இந்த படங்கள் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் மத்தியிலும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய நட்பு நாடுகளில் உள்ள இஸ்ரேலிய அரசாங்க அதிகாரிகள் மற்றும் அதிகாரிகள் இடையேயும் சீற்றத்தை, கோபத்தை தூண்டியிருக்கின்றன. காசாவில் உள்ள பலஸ்தீன சுகாதார அமைச்சகத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் போர் ஆரம்பித்ததிலிருந்து இஸ்ரேலால் குறைந்தது அறுபத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி எட்டு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் மற்றும் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒரு பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் தொடர்ந்தும் இந்த யுத்தத்தை கொண்டு நடத்தி காசா நகரை கைப்பற்றி நெதன்யாகு என்ன விடயத்தை சாதிக்க போகின்றார் என்பதுதான் முக்கியமான விஷயம். பதினையாயிரம் போராளிகள் தற்பொழுது கெரில்லா தாக்குதல் மூலம் இஸ்ரேலிய ராணுவத்தை எதிர்கொண்டு வருகின்றார்கள். இஸ்ரேலிய ராணுவத்திற்கு பெரும் இழப்பு ஏற்பட்டிருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அல் ஜசீரா போன்ற ஊடகங்களும் அந்த செய்திகளை தெரிவித்திருக்கின்றன. ஏற்கனவே நான் குறிப்பிட்டேன், காசாவினுடைய போரை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் செய்து கொண்டிருக்கின்றார், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் செய்து கொண்டிருக்கின்றார் என்று குறிப்பிட்டேன் அல்லவா? அதற்கான காரணத்தை குறிப்பிடுகிறேன். காசாவில் தனது மோதலை தீவிரப்படுத்தும் நிலையிலே டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு கிட்டத்தட்ட ஆறு பில்லியன் டாலர் ஆயுதங்களை விற்க திட்டமிட்டுள்ளார். ஆறு பில்லியன் டாலர், பவுன்ஸ்ல நாலு புள்ளி ஐந்து பில்லியன் பவுன்ஸ் ஆயுதங்களை விற்க திட்டமிட்டிருக்கின்றார். ஒரு ஒப்பந்தத்தின் மூலம் thirty A H sixty four Apache ஹெலிகாப்டர்கள் மூன்று புள்ளி எட்டு பில்லியன் டாலர் மதிப்புள்ளவை அனுப்பப்பட இருக்கின்றன. அதாவது முப்பது அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் அனுப்பப்பட இருக்கின்றன. இது இஸ்ரேலின் தற்போதைய விமான குழுவை கிட்டத்தட்ட இரட்டிப்பாகும் என்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தெரிவித்திருக்கிறது. மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது காலாட்படை தாக்குதல் வாகனங்களுக்கான ஒன்று புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் ஒப்பந்தத்திற்கும் காங்கிரசின் ஒப்புதலை கோரியிருக்கிறார் ட்ரம்ப். அது நிச்சயமாக நடக்கும். வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இந்த ஆவணங்களை காட்டுது. சர் கைஸ்டமர் உட்பட ஐரோப்பிய தலைவர்கள் பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிப்பதாக அறிவித்ததால் காசாவிலே இஸ்ரேலின் தாக்குதல்கள் அதிகரித்து வருகின்றன. இந்த பதட்டங்களுக்கு மத்தியில் கிட்டத்தட்ட நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் பவுண்ட்ஸ் பெறுமதியான ஆயுதங்களை அவர் இஸ்ரேலுக்கு கொடுக்கிறார். எங்கள் இலக்கு ஒரு பாதுகாப்பான மற்றும் ஒரு ஒரு பாதுகாப்பான இஸ்ரேல் தான் தங்களுடைய இலக்கு என்று அவர் குறிப்பிடுகின்றார். இது பாதுகாப்பான இஸ்ரேல் அல்ல, இது மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய இஸ்ரேல் என்று ட்ரம்புக்கு நிச்சயமாக தெரியும். ஒரு சாத்தியமான மற்றும் இறையாண்மை கொண்ட பாலஸ்தீன அரசோடு, ஆனால் தற்பொழுது அந்த இலக்கு முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அழுத்தத்தில் இருக்கிறது. ஆனால் என்ன பிரச்சனைனா, பாலஸ்தீன ஒரு நாடு இஸ்ரேல் ஒரு நாடு என்று பிரிக்கிறதுக்கு அங்கு இடமே இல்லை. ஏன்னா பாலஸ்தீனத்தை முழுவதுமாக அவர்கள் கிட்டத்தட்ட எண்பது வீதம் கைப்பற்றி தங்களுடைய இஸ்ரேலோடு சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அங்க பிரிப்பதற்கு இடமே இல்லை. ஆகவே இஸ்ரேல் தொடர்ச்சியாக இந்த தாக்குதலை நடத்தி வருகிறது. இப்ப இரண்டு மாநில அல்லது இரண்டு நாட்டு முடிவு இருக்குதானே, இதை ஏற்படுத்த இஸ்ரேல் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்போம் அங்கீகரிப்போம் என்று உலக நாடுகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அதற்கு எந்த வழியையும் ஏற்படுத்துகின்றார் இல்லை ட்ரம்ப். முன்மொழியப்பட்ட ஆயுத விற்பனை முதன் முதலில் ஒரு மாதத்துக்கு முன்பு காங்கிரசுக்கு அனுப்பப்பட்டது. அவர்கள் மிகப்பெரிய வெளிநாட்டு ஆயுத ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டும். ஆகவே அமெரிக்கா அமெரிக்காவுக்கு இப்பொழுது பணம் தேவை. அமெரிக்கா கடன் நெருக்கடியில் இருக்கிறது, இப்பொழுது பணம் தேவை. ஆகவே இந்த இந்த பணத்தை எங்கிருந்து பெற்றுக்கொள்வது என்றால் ஆயுத விற்பனையின் மூலம்தான் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே காங்கிரசின் கையெழுத்துக்காக காத்திருக்கின்றார் ட்ரம்ப். ஆகவே காசாவை பிடிப்பதுதான் ட்ரம்பினுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. அடுத்து இங்கே ஐரோப்பிய விமான நிலையங்கள் ஸ்தம்பித்திருக்கின்றன. ஒரு பெரிய சைபர் தாக்குதல் மூலமாக முக்கிய ஐரோப்பிய விமான நிலையங்கள் குழப்பத்தில் ஆழ்ந்திருக்கின்றன. விமானங்கள் ரத்து செய்யப்பட்டு செக் இன் சேவைகள் செயலிழந்திருக்கின்றன. லண்டனில் ஹீத்ரோ விமான நிலையம் கூட செக் இன் சேவை தற்பொழுது செயலிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரசல்ஸில் விமான நிலையத்தில் குறைந்தது பத்து விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. பதினேழு விமானங்கள் தாமதமாக புறப்படுகிறது. பேர்லினில் நீண்ட வரிசைகள் காணப்படுகின்றன. பிராங்க்போர்ட் இன்னும் பெரிய அளவிலே பாதிக்கப்படவில்லை. பெர்லின் ஏர்போர்ட்டில் நீண்ட வரிசைகள் காணப்படுகின்றன. இது எங்க பிரச்சனை இருக்கிறது என்று விசாரித்து வருகின்றார்கள். தொழில்நுட்ப வழங்குனரான கோலின்ஸ் ஏரோஸ்பேஸ் அமைப்பு இடையூறுகளை உறுதிப்படுத்தி இருக்கிறது. விமான நிலையங்கள் இயல்பான செயல்பாடுகளை மீட்டெடுக்க போராடி வருகின்றன. பயணிகள் இப்பொழுது மிக பெரும் சிக்கலுக்கு உள்ளாக்கி இருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஒரு சைபர் தாக்குதல் ஐரோப்பிய விமான நிலையங்கள் நடந்திருக்கிறது என்பதுதான் தற்பொழுது செய்தி. நல்லது, மீண்டும் பல முக்கியமான தகவல்களோடு சந்திப்போம் நண்பர்களே.